அவரு கடந்த முறை நடைபெற்ற அவருடைய மாநாட்டில், சேலம் மாநாட்டில் என்ன சொன்னார்னா, அதிமுகவை வந்து எம்ஜிஆர் தொடங்கினாரு, அதை இப்போது எடப்பாடி வச்சிருக்காரு. திமுகவை அண்ணா தொடங்கினாரு, அதை இப்ப ஸ்டாலின் வச்சிருக்காரு. எந்த ஒரு பின்புலமும் இல்லாம என்னை மாதிரி தனிச்சு கட்சி ஆரம்பிச்சு 1% வாக்கு வாங்குறது அவங்களுக்கு திராணி இருக்குன்னு கேட்டிருக்காரு.
அது வந்து என்னுடைய வசனம், அதை தம்பி எடுத்து பேசுறாப்ல. அது அவர் பேசுறதுக்கு என்ன இருக்கு? எப்படி அதை பேசுறாரு? எப்படி பேசுறாரு? அண்ணா ஆரம்பிச்சாரு அந்த கட்சி, இப்ப வேற ஆள்கிட்ட இருக்குது. அது எதுக்கு நீங்க அண்ணாவை எடுத்துட்டு வரீங்க? அவர் ஆரம்பிச்ச கட்சியை ஒழிக்கணும்ன்றீங்க. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி ஊழல் கட்சிங்கிறீங்க. அப்ப எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி ஊழல் கட்சின்னா எம்ஜிஆர் யாரு? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. எதுக்கு அவரை தூக்கிட்டு வரீங்க? நான் வந்து தனிச்சு நின்று உங்களுக்காக ஒரு திரை புண்பலம் இருக்கு தம்பி. நீங்க ஒரு ரசிகரை சந்திச்சு ரசிகர் மன்றத்தை தொண்டர்களாக்கி கூடி நிக்கிறீங்க. நான் அப்படி இல்லை. சாதாரண மகன் வந்து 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 நின்னு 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 இன்னைக்கு 36 லட்சம் வாக்கை பெற்று தனித்து நின்று அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியா நிக்கிறேன். ஏன் வசனத்தை நீங்க எடுத்து பேசிட்டு கூடாது. இதை நான் தான் சொல்லணும். நீங்க நிக்கவே இல்லை, தனிச்சு நிக்கவே இல்லை, களத்துக்கே வரல. நீங்க வர்றதுன்னா 24ல வந்து பாராளுமன்றத்துல பிஜேபி எதிர்த்து நின்றுக்கணும். நீங்க விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் போட்டிட்டு இருக்கணும். ஏன் போட்டி இல்லை? நான் ரெண்டுலயும் போட்டிட்டேன்ல, போட்டிட்டேன்னா இல்லையா? அப்ப நீங்க போட்டி இல்லை. எழுதி கொடுக்கறவன் ஏதோ எழுதி கொடுக்கறான்னு பேசிட்டு போக கூடாது. இங்க கேள்விகள் வரும். இது என்னோட வசனம், நீங்க தப்பா எடுத்து பேசுறீங்க. நான் பேச வேண்டியது நீங்க பேசக்கூடாது. புரியுதா? பார்த்து பேசணும்.